என் பேர் மதியழகன். நான் முன்னாள் கவுன்சிலராக இருந்தேன் எண்ணூரில். எண்ணூர் எண்ணூர் பேங்க் சன் சன் எண்ணூர் சென்ட்ரல் சென்ட்ரல் பேங்க்கில் வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ரூபாய் என்னுடைய அக்கௌண்ட்டில் நான் பணம் வச்சுருந்தேன். அந்த பணத்தை போயிட்டு ஃபீஸ் கட்டுறதுக்காக ஸ்கூலில் பொண்ணு ஃபீஸ் கட்டுறதுக்காக எடுக்க போகும்போது முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் என் அக்கௌண்ட்டில் வந்து அதிகமாக யாரோ போட்டதாக வந்து கணக்கு சொல்லி அதை வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் பிளாக் பண்ணீங்க? நீங்கள் போட எதுவும் தெரியாமல் அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் பிளாக் பண்ணி வச்சுங்க. என்னுடைய அமௌண்ட்டை நீங்கள் ரிலீஸ் பண்ணி விடுங்க. நான் பேங்க் லோன் கட்டணும், வீட்டு வாடகை தரணும், குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், குழந்தை ப்ளஸ் ஒன் படிக்க போகிறா, அவன் ஃபீஸ் கட்டணும்னு போய் கேட்டாக்கா ரெஸ்பான்ஸே இல்லை. இவங்க கேட்டால் சைபர் கிரைமில் போய் கேளுங்கன்றாங்க, சென்ட்ரல் சென்ட்ரல் ஹெட்டில் போய் கேளுன்றாங்க, அங்கே கேளுங்க கேளுன்னு சொல்கிறாங்க. அலைக்கழிக்கிறாங்களே கண்டி நேரடியாக வந்து இதுக்கு ஒரு முடிவு முடிவே சொல்லவே இல்லை. கடைசியாக வந்து அவங்களும் வந்து கடைசியாக வந்து சைபர் கிரைம் தான் போகணுன்னு சொல்லிட்டு தான் லெட்டர் லெட்டர் ஒன்று டைப் பண்ணி தராங்க. அந்த லெட்டர் ஒன்று சைபர் கிரைம் கடைசியாக போகிறோம். மேற்கொண்டு மக்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இந்த பேங்க்கில் இன்னொரு வாட்டி நம்ம அக்கௌண்ட் வரலாமா போகலாமா, அந்த தொழில் பண்ண முடியும், அந்த பணத்தை போட்டு தொழில் பண்ண முடியுமா முடியாதா அப்படி ஒன்றே புரியாமல் முடிச்சிட்ருக்கோம். இது மேற்கொண்டு யாருக்குமே நடக்காமல் இந்த மாதிரி இந்த சூழ்நிலை யாருக்கும் உருவாகாமல் பார்த்துக்கிறது பேங்க்கோட கடமை தான்.
யாருண்ணா அது? யாருண்ணா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அனுப்புனது?
பேங்க்குக்கு மெயினாக சொல்லுங்கள்.
உங்கள் அக்கௌண்ட்லேருந்து யார் அனுப்பியிருக்கா?
என் அக்கௌண்ட்டில் யார் யாருமே ஆள் தெரியல. யாரோ அகர்வால்னு சொல்லிட்டு ராஜேஷ் அகர்வால்னு ஒருத்தன் அனுப்பியிருக்காங்க. முப்பத்தி ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் அனுப்பியிருக்கான். அந்த பணம் எந்த கிடையாது. அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணி வச்சுங்க, எனக்கு அது சம்மந்தமே கிடையாது. என்னுடைய அமௌண்ட்டு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அறநூறுபா இருக்குது. அந்த அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணுங்கன்றேன். இது வரைக்கும் எவ்வளோ கெஞ்சி கெஞ்சி கேட்டு பார்த்துட்டேன், முடியல. ஒரு வாரமாக அலைஞ்சிட்டு இருக்கேன்.
இப்போ முப்பத்தி ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒன்று உங்களோட அக்கௌண்ட்டில் வந்திருக்கு. அந்த அக்கௌண்ட்டில் உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் என்ன வந்திருக்கா?
நான் பேசலாமா? என்னுடைய அக்கௌண்ட்டில் வந்து முப்பத்தி ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வந்து மெசேஜில் வருது, என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டில் வரல. பேங்க்கோட சென்ட்ரல் பேங்க் ஆப் இருக்குது, அந்த ஆப்பில் வந்து வருது, ஆப்பில் வருது, மெசேஜில் மெசேஜில் வருது. என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டில் மட்டும் வரல. இதில் ஏதோ ஃப்ராட் அந்த மாதிரி தெரியுது. ஒரு குழப்பமாக இருக்குது. இது எப்படி தான் என்னதான் படிச்சிருந்தாலும் இதை வந்து கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. இதுக்கு என்ன ஏற்பாடுன்னு சொல்லிட்டு சைபர் கிரைம் கடைசியாக கடைசியாக தான் போக போகிறோம். சென்ட்ரல் பேங்க் தான் முடிவாக சொல்லணும்.
இப்போ சென்ட்ரல் பேங்க்ஸ் நீங்கள் வந்திருக்கீங்க, பேங்க் வந்திருக்கீங்க, பேங்க்கோட மேனேஜர் என்ன சொல்கிறாரு உங்களுக்கு?
பேங்க் மேனேஜரு அவர் ஹிந்தியில் பேசுகிறாரு, இங்கிலீஷில் பேச நமக்கு சரியாக புரியல. என்ன புரிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் ஒரு வாரமாக உதவி பண்ணல. இன்றைக்கி தான் லாஸ்ட்டாக வந்து சைபர் கிரைம் போங்கன்னு சொல்கிறாரு. இதை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போய் போயிருக்கலாம். இன்றைக்குள்ளே இந்த வேலை முடிஞ்சாலும் முடிஞ்சிருக்கலாம். இப்போ முன்ன திருப்பி ஒரு வாரம் ஆகுமா நாளைக்கு ஆகுமான்னு சொல்ல முடியாது, சொல்ல மாட்டிகிட்டு இருக்கோம்.
யார் எதுனா உங்களுக்கு அந்த வங்கி கணக்கை முடக்கத்துக்கு யார் மெசேஜ் அனுப்பிச்சு என்ன சொன்னாங்களா உள்ள?
அப்படி எதுவும் நேரடியாக யாருமே சொல்லல. சைபர் கிரைம் வந்து நிறுத்தணும் தான் சொல்கிறாங்க. சைபர் கிரைமுக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் இந்த பேங்க்கில் தான் பணம் போட்டேன், இந்த பேங்க்கில் தான் எடுக்கணும், இந்த பேங்க்கில் தான் என்னோடய கேள்வி கேட்க முடியும், இங்கே தான் கேள்வி கேட்டுட்ருக்கேன். இவங்க திருப்பியும் வந்து சைபர் கிரைம் போகணுன்னு தான் சொல்கிறாங்க. சரி, ஒரு வாட்டி நான் அதுக்கும் போய் வரேன்னு சொல்லியிருக்கேன்.